அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிதழ் செய்தியில் அதிகாரிகளை மிரட்டிய காங்கிரஸ் எம்எல்ஏ நடவடிக்கை தேவை அப்படின்னு சொல்லி அண்ணாமலை ஒரு செய்தி வெளியிட்டிருக்கிறார், பாரதிய ஜனதா கட்சி மாநில தலைவர். இதில் பார்த்தீங்கன்னா வேளச்சேரி தொகுதியோட காங்கிரஸ் எம்எல்ஏ ஹசன் மௌலானா சென்னை வியாசார்பாடியில் அரசுக்கு சொந்தமான பொது வழியை ஆக்கிரமிச்சிருக்காரு. இதனால் என்ன ஆகுதுன்னா, அந்த வழியை பயன்படுத்தி போகிற மக்கள் வந்து கிட்டத்தட்ட மூணு கிலோமீட்டர் சுற்றி போகிற மாதிரி இருக்குது. இதில் கோர்ட்டு தீர்ப்பளிச்சும் அதை அவர் செவிசாய்க்காமல் அதை அடைச்சே வச்சிருக்கிறாரு. இதில் நீதிமன்றம் தலையிட்டு உத்தரவு பிறப்பித்த பிறகு தலைமைச் செயலர் உத்தரவின்படி அரசு அதிகாரிகள் சென்றிருக்கிறாங்க. அவங்களையும் பணி செய்ய விடாமல் தடுத்து அதை வந்து நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் உங்கள் வேலையை பார்த்துட்டு போங்க அப்படின்னு சொல்லி அவர் விரட்டி அனுப்பியிருக்காரு. இதில் என்ன தெரியுது, தமிழக அரசாங்கத்தில் வந்து தமிழக அரசிடம் தமிழக முதல்வரிடம் தெரிஞ்சவராக இருந்தாலோ இல்லை எம்எல்ஏவாக இருந்தாலோ என்ன வேணாலும் செய்யலாம் அப்படின்ற நிலைமை தான் அந்த தமிழ்நாட்டில் நிகழ்ந்துட்டு வருது. அரசு மக்களுக்கானதா இல்லை பதவியில் இருப்பவர்களுக்கானதா?